வணக்கம் வணக்கங்க. நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 56 செடிகள் பராமரிப்பு பணி பண்ணோம். 12 செடிகள் நடவு பண்ணோம். அங்க பாத்தீங்கன்னா நம்ம புது விதமா சதுரப்பாத்தி, இது சதுரப்பாத்தி இங்க வந்து மாடலுக்காக அமைச்சோம். இதை பத்தி கூட நம்ம ஷார்ட் வீடியோல போட்டிருக்கிறோம். அன்னைக்கு வந்து இங்க வேலை பாத்தீங்கன்னாக்கா நைட் வரைக்கும் ஒரு 6:30 மணி வரைக்கும் வேலை போனதுனால இதை வந்து ஃபுல்லா ஒரு விரிவாக்க வீடியோ வந்து நாங்க எடுக்கல. அதனால பாத்தீங்கன்னா நம்ம ஐயா வந்து அதாச்சும் ஐயா சொல்லி தான் நம்ம இந்த வேலையை செஞ்சோம். ஐயா யாருன்னு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த தமிழ் வாத்தியார் வேலையாவோட மகன், அவரும் ஆசிரியர் தாங்க, தமிழ் ஆசிரியர் மிஸ்டர் செந்தில்குமார், அதாவது திரு செந்தில்குமார் தமிழ் ஆசிரியர் ஐயா அவர்கள் வந்து அவருக்கு இந்த சதுரப்பாத்தியோட விளக்கங்கள் வேணும் அப்படின்னாரு. அதனால நாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஆக்சுவலா இது 2 நாளைக்கு முன்னாடி செஞ்ச வேலை. இன்னைக்கு வந்து அவரோட கேள்விகளுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல போறோம். அதை அவரோட சந்தேகங்களும் சரி, உங்க மனசுல வர சந்தேகங்களும் சரி, இதுல வந்து விடை கிடைக்கும்னு நான் நம்புறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில்குமார் ஐயா தமிழ் ஆசிரியர் அவருடைய கேள்விகளை கேட்க போறார். முதல்ல அவர் அறிமுகப்படுத்திக்கிட்டோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம் சார். என் பேர் செந்தில்குமார். நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி ஒரக்காட்பேட்டில் தமிழ் ஆசிரியர் இருக்கிறேன். தமிழ் ஆசிரியர் கழகம் மாவட்ட தலைவராகவும் இருக்கிறேன். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து வட்டப்பாத்தி தான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். சதுரப்பாத்தி பார்த்தீங்கன்னா புதுசாக வித்தியாசமாக இருக்குது. இந்த சதுரப்பாத்தியில் என்ன நன்மைன்னு சொல்லிட்டு ஐயாவை கேட்குறோம்.
சதுரப்பாத்தி, இப்போ இந்த சதுரப்பாத்தி பார்த்தீங்கன்னாக்கா இது இப்போத்தி பாத்தி இல்லை, அந்த காலத்து பாத்தி. இப்போ நிறைய தென்னை நடவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய மனப்பான்மையோட போயிடுச்சு. குறுகிய மனப்பான்மை அப்படின்னாக்கா அந்த காலத்து நடவு முறை வேற, இப்போ இந்த காலத்து நடவு முறை வேற. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 2க்கு 2 குழி எடுத்து அன்னைக்கே செடியை நட்டுறாங்க. ஆனா அந்த காலத்து நடவு முறை வேற மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா 6க்கு 6 குழி எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, 2 மீட்டர் செடியிலேருந்து 2 மீட்டர் இருக்குங்களா, அந்த மாதிரி 6க்கு 6 குழி எடுப்பாங்க. 6 அடி அகலம் இருக்கும், 6 அடி ஆழம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு செப்டி டேங்க் குழி எடுப்பாங்க. அந்த மாதிரி குழி எடுத்துட்டு அதுல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் சத்துக்கள் எப்படின்னாக்கா இந்த தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம், பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம் இந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லைங்களா. அது எதுல இருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தழை சரக்குகள். இப்போ இந்த மரத்துல இருந்து நம்ம தேவையில்லாத கிளைய வெட்டுறோங்களா, அந்த பள்ளத்துல போட்டுருவாங்க. இந்த சப்பாத்தி கல்லி இருக்கு பார்த்தீங்களா, இந்த இப்போ வந்து புதிய நடவு முறையில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உப்பு சேர்க்குறாங்க. அந்த உப்பு வந்து சேர்க்க, இந்த கடல் உப்பு அது சேர்க்கவே கூடாது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி கல்லி, இந்த முள்ளு கல்லிலாம் இருக்கு இல்லைங்களா, கல்லி செடியில நிறைய உப்பு தன்மை இருக்கும். அந்த செடியெல்லாம் வெட்டி அதுல போடுவாங்க. நான் சொல்றது என்னன்னா அந்த காலத்துல 6க்கு 6 குழி எடுக்கும்போது அந்த சப்பாத்தி கல்லி எல்லாம் அதுல போடுவாங்க. இந்த இயற்கையா வீட்டுல வந்து இந்த ஆடு மாடு வளர்க்குறவங்க, ஆடு மாடு இறந்து போகுது, நாய் இறந்து போகுது, பூனை இறந்து போகுது, ஏதோ ஒரு ஜந்து விலங்கு இறந்து போச்சுன்னாக்கா அதை அந்த மண்ணுல போட்டு புதைச்சிருவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த நுண்ணுயிர் சத்துக்களுக்கு வந்து மொத்தமா ஒண்ணு சேரும். அதுல வந்து தொழு உரமும் கொட்டிட்டு இருப்பாங்க. மழை காலத்துல தண்ணி நிற்கும், அதுல மறுபடியும் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வெயில் காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அதுல தண்ணி விடுவாங்க. தண்ணி விடும்போது என்ன ஆகும்னா எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகி ஒரு மாதிரி மக்கி அது சமதளத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த 6 அடி பள்ளத்துல நான் சொல்ற இந்த மாதிரி தழைச்சத்து மணிச்சத்து எல்லாத்தையும் போட்டு சமதளத்துக்கு கொண்டு வந்துட்டு நடுவுல ஒரு பள்ளம் பறிச்சு செடி வச்சிருவாங்க. இந்த ப்ராசஸிங் ஒரு வருஷம் ஆகும். ஒரு நாள் 2 நாள் ஒரு மாசம் 2 மாசம் இல்ல.
அது குழி எடுத்து
அந்த குழியை எடுத்து 6க்கு 6 குழியை எடுத்து ஒரு ஆண்டு காலத்துல இதுல போட்டு எல்லாத்தையும் போட்டு மக்க வச்சு அது நல்லா மக்கின பிறகு அந்த நடுவுல வந்து ஒரு செடி வைக்கும்போது அவ்வளவு செழிப்பா இருக்கும். ஆனா இப்போ நடவு முறை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எங்கேயுமே நடுறது இல்லை. இப்போ தென்னைக்குன்னு பேர் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீதோஷண நிலை, அந்த பருவமழைகளா இருக்கட்டும், அந்த மலை சாரலா இருக்கட்டும், அதெல்லாம் அருமையா கிடைக்கல. சாதாரணமா நீங்க எந்த ஒரு செடியை வச்சாலும் அங்க விளைச்சல் அதிகமா இருக்கும். நம்மள மாதிரி இந்த சென்னை, chengalpattu இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சீதோஷண நிலை வேற. அதே மாதிரி வாட்டரிங், அதாவது தண்ணியோட இதுவும் நமக்கு தேவை வந்து குறைவா இருக்கும். அப்போ இந்த மரங்களோட வளர்ச்சி குன்றி போயிருக்கும். அப்போ காய்கள் வந்து கம்மியா கிடைக்கும். அங்க கிடைக்கிற மாதிரி இங்க கிடைக்காது, அது இல்லைங்களா? அதனால நாம என்னன்னா இது ஒரு மாடலா இங்க நம்ம உங்களுக்கு போட்டோம். என்ன பண்ணணும்னா இந்த சதுர பாத்தி எடுத்துருக்குறோம் இல்லைங்களா? இப்போ இந்த சதுர பாத்திக்கே வந்து நிறைய பேர் வந்து கேள்விகள் என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஆழமா எடுத்திருக்கீங்க, இந்த மேடு வந்து ஸ்லோப் இல்லை, அதாவது சர்வலா இல்லை.
சிறந்த சதுர பாத்தில ஆழமா எடுத்திருக்கீங்க. மழையில வந்து தண்ணி நின்று மழை மரத்துக்கு எதுவும் ஆகாதா சார் இது?
அதாவது இந்த சதுர பாத்தியில வந்து இப்போ இவ்வளவு ஆழம் எடுத்திருக்கிறோம், இதுல வந்து தண்ணி நின்னா இந்த மரத்துக்கு ஒன்றும் ஆகாதான்னு கேட்குறீங்க இல்லையா? அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இது சதுர பாத்தினா இப்போ நாம வந்து இதை மண்ணு கொட்டி இருக்கிறோம், இதுதான் தரையோட லெவல். இந்த மண்ணு வந்து நம்ம இந்த குழியில இருந்து இந்த 1/2 அடி மேல் மண்ணை இந்த பக்கம் போட்டிருக்கிறோம், அதுக்கு அடுத்த மண்ணை இந்த பக்கம் கரைக்காக போட்டிருக்கிறோம். இந்த செடியில இருந்து பாத்தீங்கன்னாக்கா 6 அடி கரை இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா 6 அடி கரை இருக்கும் செடியில இருந்து. இப்போ நமக்கு இங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல ஆல்ரெடி நாம வந்து அன்னைக்கு வந்து உரங்கள் எல்லாத்தையும் போட்டு கொத்தி விட்டுருக்குறோம். கொத்தி விட்டு தண்ணி விட்டுருக்குறோம். நாம விட்ட தண்ணி ஃபுல்லா விட்டோம். இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை இல்லை இல்லைங்களா? ஏன்னா இது ஒவ்வொரு நிலப்பகுதிக்கும் மாறும். இப்போ நிறைய பேர் என்னன்னாக்கா இப்போ ஒரு இடத்துல களிப்பு மண் இருக்கும், அதான் வண்டல் மண், இந்த மாதிரி சவுடு மண், மணல், பாறு மண், கிராவல் மண், செம்மண், அந்த மாதிரி நிலப்பகுதிகள் மாறுபடும் இல்லைங்களா? அப்போ அந்த நிலப்பகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இந்த ஆழத்தை முடிவு பண்றோம். இப்போ இந்த நிலப்பகுதி பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே பாலாறு ஓடிட்டு இருக்குது. அதனால இது ஃபுல்லாவே மணல் பாங்கான இடம். நீங்க எவ்வளவு தண்ணி விட்டாலும் கீழே இறங்கிடும். ஒரு பாயிண்ட் அது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நாம இதை வந்து ஒரு அடி ஆழம் எடுத்திருக்கோம். அதுல வந்து 1/4 அடி வந்து நம்ம உரங்கள் போட்டு மூடிட்டோம். மிச்சம் இந்த 3/4 அடி என்ன பண்ண போறோம்னா இப்படியே நம்ம பள்ளமா விட போறது இல்லை.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த காலத்து நடைமுறையில அந்த உரங்கள், நுண்ணுயிர் உரங்கள் ரெடி பண்ண மாதிரி. அப்போ நாம இதுல என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்த தோட்டத்துல வர வேஸ்டேஜ், இந்த புல்லு பூண்டு எதுவா இருந்தாலும், இந்த மரத்தோட கிளை எதுவா இருந்தாலும், இந்த வேப்பந்தழைகள், சப்பாத்தி கல்லி, இந்த எருக்க இலை, இந்த நொச்சி இலை, இந்த மாதிரி இலைகள் எல்லாம் வந்து நம்ம அப்பப்போ இதுல கட் பண்ணி இதுல போட்டு தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா, ஆமா, மூடாக்கு போடுறது வந்து இந்த மட்டைகளை வெட்டி போடுவாங்க, கிளைகளை வெட்டி போடுவாங்க.
மூடாக்கு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இலை தழை
இலைத்தழை
குச்சி குச்சியா போடாம இலை தழைகளை வந்து நீங்க அப்பப்போ பிச்சு போட்டு, நாம வந்து தொழு உரம் ஆல்ரெடி நம்ம வச்சிருக்கிறோம், அதை அப்பப்போ ஒரு ரெண்டு ரெண்டு கூட அந்த மாதிரி சுத்தி சுத்தி கொட்டி விட்டு தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மரத்தை சுத்தியே உங்களுக்கு அதிகப்படியான நுண்ணுயிர் உரங்கள் தானாவே உற்பத்தி ஆகிக்கும். மண்புழுக்களும் உற்பத்தி ஆகும் போது இந்த மரம் வந்து செழிப்பா இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து எவ்வளவு மழை பெஞ்சாலும் மறுநாளே ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, இழுத்துரும். அதனால இந்த மாதிரி பள்ளம் எடுக்கிறதுனால இந்த மரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீங்க இந்த ப்ராசஸிங், அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா அந்த 6க்கு 6 குழி எடுத்து ஓராண்டு காலத்துல குழி இறப்புற மாதிரி இந்த ஒரு அடி குழியை நீங்க 3 மாசத்துலயே ஃபில் பண்ணிடலாம். புரியுதுங்களா? இந்த கரை கொஞ்சம் தூக்கி இருக்கிறோம். இந்த 3 மாசத்துல நீங்க அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு தழைகளை, வேப்பம் கொழுந்து வேப்பம் தழைகளை பறிச்சு போடலாம். இங்க இருக்கிற தேவையில்லாத கிளைகளை வெட்டும் போது அந்த தழைகளை இதெல்லாம் வந்து கட் பண்ணி போடலாம். எருக்கஞ்செடி வெளியில நம்ம தோட்டத்திலேயே இருக்கு பாத்தீங்களா, வேலி சுத்தி இருக்கு பாத்தீங்களா, எருக்கஞ்செடிகளை வெட்டி போடலாம்.
இருக்கு தோட்டத்துல
சப்பாத்தி கல்லி எங்கேயாச்சும் இருக்குன்னாக்கா அதை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து போடலாம். இந்த மாதிரி போடும்போது பாத்தீங்கன்னாக்கா நுண்ணுயிர் உரம் இதுலயே தயாராகி இந்த மரம் இன்னும் கொஞ்சம் நல்லா செழிப்பா இருக்கும்.
இப்போ மண்ணு கொஞ்சம் தள்ளணும் சார், மேலே அதில் தழையெல்லாம் போடும்போது மண்
இல்லை சார், நீங்க இதை போட்டு தண்ணி விடுறீங்க இல்லைங்களா, தண்ணி விடும்போது எருவு தொழு உரம் போடுறீங்க இல்லைங்களா, அதனால அதுவே மக்கி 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 உங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு நல்ல நல்ல அருமையான உரம் கலந்த,
பெரிய உரமாக ஆயிடும். அதுக்கு சதுரப்பாத்தி பற்றி 2 கேள்வி கேட்டேன் சார், ரொம்ப விளக்கமாக பதில் சொன்னீங்க, ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த சதுரப்பாத்தி அமைக்கணும்னு வச்சுங்களேன், மரத்துக்கு அந்த சதுரப்பாத்திக்கு எவ்வளோ இடைவெளி விடணும்?
அதாவது இப்போ வந்து இந்த பாத்தியோட அளவு கேட்குறீங்க, அதாவது இந்த மரத்துல இருந்து இந்த வெளிப்புற கரை 6 அடியில இருக்கணும்.
நான் அளவு கேட்குறேன், எவ்வளோ அளவு இருக்கும்? ஆமாம். ம் ம் 6 அடி.
ஆமா, 6 அடி. இங்க இருந்து நாம நிக்கிற இடம் வந்து 3 அடி இருக்கும்.
3 அடி இருக்கும்.
இந்த மரத்துல இருந்து நம்ம நிக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து 3 அடி இருக்கணும்.
ம்
அடுத்து இந்த கரையோட முடிவு வந்து 6 அடியில இருக்கணும்.
6 அடி இருக்கணும்.
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வேர்கள் இங்க இருந்து வர்ற வேர்கள் வந்து இது மூலியமா அந்த உணவு எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ரொம்ப கிட்ட போனீங்கன்னா மரம் நிக்காது. இப்ப நிறைய பேர் இதுக்கே சொல்லுவாங்க, காத்தடிச்சா மரம் சாஞ்சிருப்பாங்க. அதாவது இந்த குழி வந்து நிரந்தரம் கிடையாது. புரியுதுங்களா? இந்த குழி வந்து நிரந்தரம் கிடையாது. 3 மாசத்துல இந்த குழியை நம்ம மூடிடுவோம். அது பாத்தீங்கன்னா அந்த குழியில அவ்வளவு நுண்ணுயிர் சத்துக்களோட இந்த குழியை மூடும் போது இந்த தண்டுகள் நல்ல பலப்படும்.
எப்பயுமே வந்து தென்னை மரத்துக்கு வந்து அடித்தண்டு வந்து நல்லா பிரித்தா இருக்கணும். நிறைய பேர் அந்த ஓலை, இப்போ நாமெல்லாம் கழிச்சோம் இல்லைங்களா, கொஞ்சமாக தான் அந்த காஞ்ச ஓலைகள் தான் கழிச்சோம். நீங்க இஷ்டத்துக்கு நிறைய வெட்டி மேலே மட்டும் விட்டுருவாங்க. அந்த மாதிரி விடவே கூடாது. அந்த மாதிரி விடும்போது பார்த்தீங்கன்னா மரம் நாம்பு மாதிரி, அதாச்சும் மெல்லிசா போகும்போது அது வந்து வலுவிழந்துடும், அதனோட நரம்புகள் குறைஞ்சிரும். ஒரு மரத்தோட நரம்புகள் அதிகப்படியா இருக்கும்போது அது அதிகப்படியா ஃபுட் எடுக்கும். மரம் தடிமனா இருக்கும்போது அந்த மரத்தோட நரம்புகள் வந்து நிறைய இருக்கும், வேர்கள் வந்து நிறைய இருக்கும். அது நிறைய வேர்கள் இருக்கிறதுனால அத்தனை வேர் மூலியமா உணவு எடுக்கும்போது அந்த மரம் வந்து செழிப்பா இருக்கும். புரியுதுங்களா? அதனால நமக்கு இந்த சதுரபாத்தியோட அளவு மரத்தோட கணத்துல இருந்து, இந்த மரத்தோட கணத்துல இருந்து வெளிக்கரை 6 அடியில இருக்கணும்.
6.
இந்த மரத்தோட இதுல இருந்து நம்ம நிக்கிற இடம் 3 அடியில இருக்கணும். இந்த மேடு வந்து 3 அடியில இருக்கணும், வெளிக்கரை 6 அடியில இருக்கணும். ஆழம் 1 அடி எடுக்கணும். இதனோட ஆழம் 1 அடி எடுக்கணும். 1 அடி எடுக்கும்போது அந்த மார்க் பண்ணி, அதாச்சும் ஒரு கோடு போட்டு எடுப்போம் இல்லைங்களா, அப்படி எடுக்கும்போது சுத்துல 1/2 அடி மேல் மண்ணை மரத்து பக்கத்துல போடணும். அதுக்கு கீழே வர 1/2 அடி மண்ணை வெளிக்கரையில போடணும். அதுக்கப்புறம் நாம என்ன பண்றோம், அதுக்கு உண்டான உரங்கள், அதாச்சும் பூச்சிக்காக பூச்சி தாக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு வேப்ப புண்ணாக்கு போடுறோம். அதுக்கப்புறம் மண்புழுக்கள் உருவாக்குறதுக்காக மண்புழு உரம் போடுறோம். நுண்ணுயிர் உரமும் நாங்க போடுறோம், நம்ம போடுறோம் இல்லைங்களா. நுண்ணுயிர் உரம் போடும்போது தான் நீங்க அடுத்து மற்றது போடும்போது அந்த நொதித்தல் அந்த நுண்ணுயிரா மாத்துற ப்ராசஸிங் நடக்கும். இப்போ மண்புழு உரம் போடுறோம், அங்க இருக்கிறத மண்புழு உரமா மாத்தும். நுண்ணுயிர் உரம் போடும்போது நம்ம போடுறத நுண்ணுயிர் உரமா மாத்தும். அதுக்கப்புறம் தொழு உரமும் போடுறோம். இதெல்லாம் போடும்போதே நமக்கு 3 அங்குலம் ஃபில் ஆயிருது. அதாச்சும் கால் அடி வந்து சுத்துல ஃபில் ஆயிடுது. மிச்சம் 3/4 அடிக்கு நம்ம இந்த 3 மாசத்துல இங்க இருக்கிற இலை தழை, தொழு உரம், நம்ம சொன்ன மாதிரி இந்த இயற்கை இலை மற்ற இலைகள்லாம் வந்து போட்டு அதை வந்து மக்க வச்சு இதுலயே நுண்ணுயிர் உரமாக்கி மட்டமா ஆக்கிடுறோம். இப்போ இந்த சதுரப்பாத்தி நிரந்தரமானது இல்லை.
சார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் வந்துட்டு செயற்கை உரங்கள் பற்றி தான் இருக்கு. ஆனால் நீங்கள் வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், இயற்கை உரங்களை பற்றி தான் சொல்றீங்க. நுண்ணுயிர் அப்படி இப்படின்னு ஏதோ இயற்கையை பற்றியே சொல்லிட்டு இருக்கீங்க. இதனால வந்துட்டு என்ன சார் பெனிஃபிட்ஸ் நமக்குன்றதுல?
அதாவது நீங்க இப்ப என்ன கேக்குறீங்கன்னா இயற்கை உரம். இப்போ நான் வந்து எங்க போனாலும் இப்போ என்னுடைய நர்சரியில பார்த்தீங்கன்னா ஒரு 800 வகையான செடிகள் இருக்கு. நாங்கள் வந்து 100% ஆர்கானிக்ல தான் உற்பத்தி பண்றோம். நான் என்னோட மூலியமா எங்க போய் நடவு பண்ணாலும் ஆர்கானிக் தான் ரெஃபர் பண்ணுவேன். ரசாயன உரம், அதாவது கெமிக்கல் வந்து நான் சொல்றதே இல்லை. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, இருந்தாலும் சொல்றேன் பாருங்க. அதாச்சும் இப்போ என் நர்சரியில செடிகள் வந்து பூச்சி தாக்கம் இருக்கும், நாங்கள் பூச்சி மருந்து பயன்படுத்த மாட்டோம். இந்த மாதிரி களைகள் இருக்கும், இந்த மாதிரி களை செடிகள் இருக்கும், அந்த களை கொல்லி அடிக்க மாட்டோம். அந்த பில்லெல்லாம் அந்த களையெல்லாம் பிடுங்கி ஒரு கும்பலா போட்டு அதை ஒரு உரமாக்கிடுவோம்.
உரமாகிடும்.
இந்த பூச்சி தாக்கம் இருக்கிற செடிகள் காலநிலை, அதாச்சும் கிளைமேட் மாறும்போது, பருவநிலைகள் மாறும்போது செடியும் மாறும். அதுல என்ன ஒரு இதுனாக்கா, அந்த பூச்சி தாக்கம் இருக்கிற செடி பருவநிலை மாறும்போது, இப்போ திடீர்னு மழை, பனி, வெயில், இந்த மாதிரி பருவநிலை மாறும்போது அந்த செடியோட மாற்றம் வந்துடும் போது அதை வாங்கிட்டு போய் வைக்கிற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு செடி கூட ஃபெயிலியர் ஆகாது.
ஓகே.
ஆமா, இப்போ ரசாயன உரத்துல நான் உற்பத்தி பண்றேன்னும் போது நான் ஒரு 1000 செடி உற்பத்தி பண்றேன்னா குறைஞ்சபட்சம் அதுல வந்து 300-400 செடி ஃபெயிலியர் ஆகுது. அப்போ அதுல ஒரு கெட்ட பேர் வந்துடும், இந்த நர்சரியில வாங்கும்போது செடிகள் கெட்டு போகுது அப்படின்ட்டு. நாம இந்த ரசாயன உரம், இயற்கை உரம், இந்த ரெண்டுத்துக்கு இப்போ ஆர்கானிக் உரம் சொல்றேன் இல்லைங்களா? இப்போ நாம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னாக்கா இயற்கை உரம் தான் பயன்படுத்தினாங்க. ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், இந்த தழைச்சத்து, மணிச்சத்து, நுண்ணுயிர் உரங்கள்லாம் உருவாக்குனாங்க, செஞ்சாங்க இல்லைங்களா? அதான் இந்த நுண்ணுயிர்கள்ன்றது வந்து நீங்க எதில் வேணாலும் உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ஓலையை பிச்சு போட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு மக்க விட்டு அதை ஒரு நொதித்தல் தன்மை பண்ணீங்கன்னா இது ஒரு நுண்ணுயிர் உரம். சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்றோம் பாருங்க, நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதனோட கழிவுகள் டெய்லி இப்போ வீட்டில் வந்து ஒரு 5 பேர் இருக்காங்க சாப்பிட்றாங்கன்னாக்கா அந்த 5 பேரும் சாப்பிட்டுட்டு ஒரு ஆள் சாப்பாடு கழிவாக தான் போய் கொட்டுவோம், கீழே கொட்டுவோம், கீழே கொட்டுறோம், வேஸ்டேஜ் கொட்டுறோம் பார்த்தீங்களா?
வேஸ்டேஜ்.
அந்த சாப்பாட்டுல இருந்து நீங்க நுண்ணுயிர் உரம் தயாரிக்கலாம். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்ல இருந்து நுண்ணுயிர் உரம் தயாரிக்கலாம். இந்த மாதிரி இலை, சருகு இதெல்லாம் நுண்ணுயிர் தயாரிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த எருக்கஞ்செடிகள், நொச்சி செடிகள், இந்த ஆடாதோடா செடி, கள்ளி செடிகள், அதையெல்லாம் வெட்டி போட்டு ஒரு நுண்ணுயிர் உரம் தயாரிக்கலாம். இந்த மாதிரி
டீ காபி தூள் செடி, டீ காபி தூள்லாம் வேஸ்ட்டு போடுறோம்.
சார் இது ஒரு நல்ல கேள்வி. இது டீ காப்பி தூள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா செடிக்கு வந்து டீ தூள் வந்து போடுறாங்க இல்லைங்களா? அது என்ன கேட்டீங்கன்னாக்கா, ஆமாம் சார், முட்டைத்தூள், டீ தூள் இதெல்லாம் போடுறாங்க.
முட்டைத்தோல் கூட போடுறோம்.
அது என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, முட்டை தோல், முட்டை ஓடு நன்றாக நுணுக்கி போடணும், மணல் மாதிரி ஆக்கிடணும். அதை நிறைய பேர் உடைச்சி பயன்படுத்திட்டு அந்த முட்டை ஓடு அப்படியே எடுத்துட்டு போய் ரோஜா செடி தொட்டியில போட்டுடுறாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. அந்த ஓடுகள்லாம் வச்சு மொத்தமாக நுணுக்கி மண்ணு மாதிரி போட்டாதான் அந்த வேர் வந்து அதை உட்கொள்ளும். அதுவும் போடும்போது பார்த்தீங்கன்னா செடியை சுற்றி கலரி விட்டுட்டு சுற்றி போட்டுட்டு மறுபடியும் கலரி விடும்போது தான் அது உங்களுக்கு மண்ணோட மண்ணாக கலந்து செடி உட்கொள்ளும். அதே மாதிரி டீ தூள், டீ தூள் வந்து காப்பி தூள் இல்லை, டீ தூள் போடுவாங்க.
டீ காபி
டீ தூள் பார்த்தீங்கன்னாக்கா பாயில் பண்ணுறாங்க இல்லையா, கொதிக்க வச்சு வடிகட்டி டீ வடிகட்டிட்டு மிச்சம் அந்த டீ தூளோட வேஸ்டேஜ் வந்து அப்படியே டேரெக்டாக திரும்ப நிறைய பேர் செடியில போடுறாங்க. அந்த மாதிரி போடவே கூடாது. ஆமாம், குறைஞ்சபட்சம் 3 மாதம் கழிச்சு தான் போடணும். அதை நீங்கள் மறுபடியும் அந்த மண்ணோடவோ இல்லை வேற ஏதாவது உரங்களோட கலந்து விட்டீங்கன்னா அது வந்து அந்த நுண்ணுயிர் தன்மை வர வரைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஒரு தீக்காயம் படுங்க, ஒரு தீக்காயம் பட்ட உடனே அந்த இடத்துல இருக்கிற பாக்டீரியாக்கள் எல்லாம் செத்து போயிடும், புண்ணாகி போகுது இல்லைங்களா? அது ஆற ஆற புதுசா பாக்டீரியாக்கள் உருவாகும் இல்லையா? அந்த மாதிரி டீ தூள் பாயில் ஆனும்போது அதுல இருக்கிறது ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே போயிடும். திரும்ப அதுல வந்து நுண்ணுயிர் வரணும்னா அது ஒரு 3 மாசம் நொதித்தல் தன்மையில, மக்கிற தன்மையில இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் இந்த டீ தூள்லாம் பயன்படுத்தலாம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் பண்ற தவறு என்ன அப்படின்னாக்கா, டீ தூளா இருக்கட்டும் வடிகட்டிட்டு உடனே செடியில போட்டுடுறாங்க.
போடக்கூடாது.
முட்டை தோலா இருக்கட்டும் உடச்சி போட்டு அப்படியே முழுசா எடுத்துட்டு போய் அதில் போட்டுடுறாங்க. அதை நல்லா நுணுக்கி போட்டாதான் அது பயன்பெறும்.
இந்த மாதிரி காய்கறி கழிவுலாம் போடுறது.
ஆமா, காய்கறி கழுவி கூட மக்க வச்சுதான் சார் போடணும். எந்த உரத்தை போட்டாலும் மக்க வச்சுதான் செடிகளுக்கு போடணும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு தொட்டி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து சதுரப்பாத்தி அமைச்சிருக்கோம், தொட்டி அமைச்சிருக்கிறோம். இப்போ இதில் போடும்போது இது மக்கி தான் இதை எடுத்துக்கும். இது மக்குன்றதுக்காக தான் இதை எடுத்துருக்கோம். ஆனால் நம்ம வீட்டில் வைக்கிற தொட்டிகளில் நீங்கள் வந்து மக்க வச்ச உரம் தான் போடணுமே தவிர டைரெக்டாக நீங்கள் போய் அப்படி அப்படியே அந்த வெங்காயத்தோல், தக்காளி தோல், அந்த கருவேப்பிலை அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போய் போட்டுட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி அழுகி பாசம் பிடிச்ச மாதிரி ஆகுமே தவிர சீக்கிரமா அந்த செடிக்கு உரமாகாது. குறைஞ்சபட்சம் 3 மாசம் கழிச்சு தான் அது உரமாகும். அப்போ நீங்க அதையெல்லாம் தனியா வச்சு மக்க வச்சு நம்ம வீட்லயே ஒரு மண்ணுலயே வந்து ஒரு பள்ளம் மாதிரி எடுத்து அந்த மண்ணுல கொட்டி கொட்டி, இப்போ பள்ளம் எடுத்துருக்குறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி பெருசா வந்து ஒரு 3 அடி ஆழத்துக்கு ஒரு பள்ளத்தை எடுத்துட்டு அதுல கொட்டி கொட்டி வச்சு நல்லா மக்கின பிறகு நம்ம திரும்ப எடுத்துக்கலாம். இப்போ நீங்க இந்த கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா, அதாச்சும் இயற்கை உரமும் செயற்கை உரமும். நாம அந்த காலத்துல இருந்து இயற்கை உரத்திலேயே வந்து நம்மளோட உடல் அமைப்பு, அதாச்சும் பிளட் ரிலேஷன், ரத்த சம்பந்தம் வந்து ஊறி போச்சு.
புரியுது.
நம்ம அந்த காலத்துல ரசாயன உரங்கள் வாங்கலை.
வாங்க.
ஆமா, இப்ப ரசாயன உரங்களால செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நமக்கு பாதிப்பு இருக்கு. ஏன்னா இந்த செடி, இந்த மரம், இந்த மரத்துக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது கொண்டு வந்தா மேல கொடுக்கும்.
கண்டிப்பா சார்.
நீங்க இப்ப வந்து ஆர்கானிக் உரம், இயற்கை உரம் கொடுக்குறீங்கன்னா அதுல என்ன விட்டமின் இருக்கோ அதை தான் உங்களுக்கு தேங்காய் மூலியமாகவும் இளநீ மூலியமாகவும் இந்த மரம் கொடுக்கும். நீங்க இதுல ரசாயன உரம் பயன்படுத்துறீங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகள் யூஸ் பண்றீங்கன்னாக்கா அதை சாப்பிட்டுட்டு அதுக்கு உண்டான ரிசல்ட் தான் மேலே தேங்காவா இளநியா கொடுக்கும்.
இந்த கெமிக்கல் தான் நமக்கு கிடைக்கும்.
அப்போ அது நம்ம உடம்பு ஏத்துக்குமான்றதான் நாம பார்க்கணும். நீங்க எதை கொடுத்தாலும் இந்த மரம் வளரும். நீங்க ரசாயன உரம் கொடுத்தாலும் வளரும், இயற்கை உரம் கொடுத்தாலும் வளரும். நம்ம இயற்கை உரம் கொடுக்கறது நாம பயன்படுத்துறோம்னும் போது அது நமக்கு ஒத்து போகணும் அப்படின்றதுக்காக இயற்கை உரத்துக்கு ஒரு கான்செப்ட். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து இந்த டேஸ்ட்டை பத்தி கேட்பாங்க. சார், நான் வந்து எங்க சொந்தக்கார வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே வந்து ஒரு இளநீ கொடுத்தாங்க, செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. அந்த மரத்துலேருந்து நெத்து எடுத்து பதிய போட்டு என் வீட்டில் கொண்டு வந்து நட்டேன், டேஸ்டே இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
அது மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
அது என்ன ரீசன்னா மண் மாறும். இப்போ நான் முதல்லயே வந்து சொல்லியிருப்பேன், அதாச்சும் மண் வகைகள் வந்து பல வகைப்படும். அப்போது அவங்க வந்து அந்த உறவினர் வீட்டில் குடித்த இளநீ பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மண் வளம், செங்காட்டு மண், செம்மண்ணும், அந்த நீர் வளம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான அந்த குடி தண்ணீர் அந்த மாதிரி இருக்கும். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மரம் என்ன உட்கொள்ளுதோ அதுக்கு உண்டான சுவையை தான் கொடுக்கும்.
புரியுதுங்களா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதை தான் நம்ம இப்போ நிறைய பேர் பார்க்குறோம் இல்லைங்களா, அவங்களாம் அங்கே இருந்துச்சு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஆனால் இங்கே வச்ச டேஸ்ட் இல்லைன்னா அது என்ன உட்கொள்ளுதோ அந்த சுவையை தான் நமக்கு கொடுக்கும். சுவையும் வந்து மண் வளமும் தண்ணி வளமும் தான் நிர்ணயிக்கிறதே தவிர அந்த மரத்தோட அது நிர்ணயிக்கிறது இல்லை. இப்போ ஒரு இடத்துல இப்போ கொய்யா பார்த்தீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொய்யாவே வந்து இன்னொரு இடத்துல வைக்கும்போது நல்ல தண்ணி நின்றுட்டு இருக்கும். தண்ணி நிற்கிற காலனியாக இருக்கும். தண்ணி நிற்கிற காலனியில் வந்து கொய்யா சாகாது, மரம் வளர்ந்துரும். ஆனால் அந்த பழத்தை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும், ஒன்றும் டேஸ்டே இருக்காது. அந்த மாதிரி அந்த மண்ணு வளமும் தண்ணி வளமும் தான் இந்த கனிகளோட சுவையும், இந்த மாதிரி தேங்காய் இளநீ அதனோட சுவையும் மண் வளமும் தண்ணி வளமும் தான் நிர்ணயிக்குது.
இன்றைக்கு வந்து சதுரபாத்தி பற்றி ஒரு 3 கேள்வி கேட்டால் ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. ரொம்ப திருப்திகரமாக எங்களுக்கு இருந்தது. இது வந்து நம்ம வந்து இது வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு நாங்கள் ஒரு அச்சத்தோட இருந்தோம். நீங்கள் சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய முறை தான் இது அப்படின்னு ரொம்ப திருப்தியாக இருந்தது. வந்து நம்ம முன்னோர் பயன்படுத்தி நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய செஞ்சது நல்லது செஞ்சது இன்னைக்கு நம்ம வந்து புது நிறைய விஷயத்துல கடைபிடிக்கிறோம். அது மாதிரி இதுவும் பழசு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ரொம்ப திருப்திகரமாக இருந்தது.
அதுதான் சார். இப்போ நீங்கள் இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த 3 மாசத்துல இதுக்கு உண்டான அந்த தழைச்சத்து மணிச்சத்துலாம் சொல்றோம் இல்லைங்களா, நீங்க வந்து ஒரு காஞ்ச சருகுகளை வந்து இப்போ இந்த மட்டைகள்லாம் போட்டு கொளுத்துனீங்கன்னா அந்த சாம்பலை கூட கொண்டு வந்து போடலாம்.
போடலாம். சாம்பல் சத்து வந்து சாம்பல் சத்து
அதான் சாம்பல் சத்து. அந்த மாதிரி எந்த ஒரு எதையுமே வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ இங்க இருக்கிற களை செடிகள் இதை வந்து நீங்க சுத்தப்படுத்துறீங்கன்னா அது இந்த குழிகளுக்கு வந்துட்டோம். இங்க நம்ம கிட்டத்தட்ட 38 தென்னை மரம் இருக்கு இல்லையா, அந்த வட்டப்பாத்தியா இருக்கட்டும் சதுரப்பாத்தியா இருக்கட்டும், இங்க நீங்க களை எடுக்கிறீங்க, இப்போ இந்த மாதிரி புல்லு செடி பூண்டு எல்லாம் புடுங்குறீங்க அப்படின்னாக்கா அதை புடுங்கும்போது இதில் போட்டு விட்ருங்க, அவ்வளவுதான்.
போட்டு
அது வந்து மக்கிட்டு நீங்க தண்ணி விட தண்ணி விட்டா 2 நாள் தண்ணியில இருந்து அழுகி போயிடும். அழுகி போயிட்டு உடனே மக்க ஆரம்பிச்சிடும். மக்க ஆரம்பிச்ச உடனே அதில் நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும். இப்போ நுண்ணுயிர்கள், இப்போ மனித உடம்புக்கும் வந்து நுண்ணுயிர்கள் தான் தேவை. மனிதனோட எல்லா செயல்பாட்டுக்கும் நுண்ணுயிர்கள் தான் தேவை. அந்த மாதிரி மரம் செடி கொடிகளுக்கும் நுண்ணுயிர் தேவை. அதால பேச மட்டும்தான் முடியாது, மற்றபடி நாம என்ன கேரக்டரோ அந்த மாதிரி தான் மரங்களோ மரம் செடி எல்லாத்துக்கும் கேரக்டர். உதாரணத்துக்கு 2 நாள் நம்ம சாப்பிடலன்னா தோண்டு போயிடும், 2 நாள் சாப்பிடலன்னா அதுவும் தோண்டு போயிடும். அதனால பாதிப்பு என்ன ஏற்படும்னா மனிதராக இருக்கட்டும் மரங்களாக இருக்கட்டும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்ச உடனே நோய் தாக்கம் ஏற்படும். அதனால நம்ம அதுக்கு உண்டான சாப்பாடை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ரொம்ப நன்றி ஐயா, உங்களை சந்திச்சது, நீங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஒரு விஷயம்
சொல்லுங்க.
இது என்னுடைய நண்பர் ரவிச்சந்திரனுடைய தோட்டம். இது சென்னையில் இருக்காரு. அவருக்கு சாரை நான் தான் அறிமுகப்படுத்தினேன். நேற்று எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணி ரொம்ப இந்த தோட்டம் திருப்தியாக இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க ஃபேமிலியே கூட சந்தோஷப்பட்டு எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. தீபாவளி வாழ்த்து சொல்லும் போது இதையும் சேர்த்து சொன்னாங்க. நல்லா அவருக்கு வாழ்த்து சொன்னான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப திருப்தியாக வந்து இந்த தோட்டத்தை சொன்ன உடனே செஞ்சு கொடுத்தாரு. அவருக்கு இந்த தாமோதரன் சார் வந்து எங்களுடைய பழையசூரம் சார்பாக கவுன்சிலருடைய சார்பாக நன்றி தெரிவித்தார். நன்றி.
நன்றி நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.